கலைவாணர் அரங்கத்துல விழா எடுக்கிறாங்க. அந்த விழாவுடைய சிறப்பு விருந்தினர் இன்னைக்கு நம்முடைய சாமி வந்திருக்கிற மாதிரி அன்னைக்கு அந்த விழாவுடைய சிறப்பு விருந்தினர் 1982 புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள். அன்னைக்கு 1982 இவருக்காக பாராட்டி எடுக்கப்பட்ட விழாவினுடைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறார். எதற்காக இதெல்லாம் நான் சொல்றேன்னாங்க, ஒரு முழுமையாக நம்பி இருக்கக்கூடிய கூட தன்னுடைய பெருமையை பேசவில்லை என்றாலும் கூட பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்களுடைய பெருமையை பேச வேண்டிய கட்டாயம் இந்த காலத்தில் நமக்கு இருக்குது, கலிகாலத்தில். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் தொடர்ந்து தன்னுடைய எழுத்து திறமையால, தன்னுடைய அற்புதமான அறிவாற்றல்னால, ஞானத்தினால ஐயா விபி சிங் அவர்களோடு நெருங்கி பழகியிருக்கின்றார்கள். விபி சிங் அவர்கள் இல்லத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஐயா மொரார்ஜி தேசாய் அவர்களோடு நெருங்கி பழகி இருக்கிறாங்க. மொரார்ஜி தேசாய் அவர்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. ஐயா சந்திரசேகர் அவர்களோடு நெருங்கி பழகி இருக்கின்றார்கள். ஐயா சந்திரசேகர் அவர்கள் இங்க வந்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் சாதாரண மனிதர்கள் இல்லைங்க. 1970லிருந்து 90 வரை இந்தியாவுடைய அரசியல் எப்படி செல்ல வேண்டும் என்று தீர்மானித்த எல்லா மனிதர்களும் கூட இவங்களுடைய இதுக்கு வந்திருக்கிறாங்க. ஒருங்கிணைந்த ஜனதாதள் அந்த கட்சியினுடைய மாநிலத்தினுடைய பொதுச் செயலராக இருந்த பொழுது கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை நடந்து நடைப்பயணமாக ஒரு யாத்திரையாக சென்ற பெருமையும் கூட அண்ணன் எஸ் ஆர் சுப்பிரமணியம் அவர்களுக்கு, அண்ணன் SRS அவர்களுக்கு இருக்கிறது. இப்படிப்பட்ட பெருமையெல்லாம் மொத்தமாக இருக்கக்கூடிய ஒரு பெருமை இருக்கும் பொழுது ஒரு மனிதன் எப்படி ஒரு மேடையில் அந்த மனிதனுடைய பழக்க வழக்கம் இருக்கிறது, எப்படி அந்த மனிதன் எதையும் கூட வெளிக்காட்டி கொள்ளாமல் ஒரு மனிதன் இருக்கின்றான் என்பதற்கு முழு உதாரணம் என்னை பொறுத்தவரை அண்ணன் SRS அவர்கள். முழு உதாரணம். 70ல நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியில் இணையும் பொழுது ஒரே வார்த்தை தான் என்கிட்ட சொன்னாங்க. 3 ஆண்டுகளுக்கு முன்பு, 4 ஆண்டுகளுக்கு முன்பு 69ல கடைசி காலகட்டத்தில் இருக்கின்றேன் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. என்னுடைய திறமையெல்லாம் தமிழகத்துல நல்ல ஒரு மாற்றத்திற்காக என்னுடைய திறமை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி தன்னை 4 ஆண்டுகளுக்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டார்கள். அப்படிப்பட்ட பெருமையெல்லாம் ஐயாவுக்கு இருக்கு. இன்னைக்கு சந்தோஷம் பாருங்க, ஐயாவுக்காக கட்சியை தாண்டி எப்படிப்பட்ட மனிதர்கள் வந்திருக்கிறாங்க. இந்த மேடையை பாருங்க. இன்னைக்கு நம்முடைய ஆதீனம் ஐயா அவர்கள், ஏன்னா நான் அரசியல் பேசாம பேசணும்னு கடந்த முறை மதுரையில நானும் ஆதீனம் ஐயாவும் இருந்து FIR அவர் மேல விழுந்துருச்சு, அவர் எதுவுமே பேசல. அதனால இந்த ஆதீனம் அவர்கள் இருக்கும் பொழுது எந்த பிரச்சனையும் என்னுடைய பேச்சில வரக்கூடாது என்பதற்காக 1% கூட அரசியலை தவிர்த்து நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இன்னைக்கு ஆதீனம் அவங்க கோயம்புத்தூர்ல இருந்து அந்த ஒரே ஒரு நிகழ்வுக்காக ஆதீனம் அவர்கள் அங்கிருந்து இங்க வந்திருக்கிறாங்க. அதே போல மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் மாற்றுக் கட்சி நண்பர்கள் ஐயாவுடைய நட்புக்காக அன்புக்காக ஐயா வந்திருக்கிறாங்க. முன்னறிக்கையில சக்தி குழுமத்தினுடைய நம்முடைய கொங்கு பகுதிக்கு ஒரு பெருமையை தேடி தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சாந்தி துரைசாமி அக்கா, துரைசாமி அண்ணா அவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. முன்னறிக்கையில் இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் எம்ஜிஆர் ஐயாவுடைய காலகட்டத்தில் எம்ஜிஆர் ஐயாவுடைய முதல் தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினர்களாக பணி செய்தவர்கள் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. எல்லாம் வேறு வேறு பகுதியிலிருந்து முன்னாடி எல்லாமே இருக்கிறாங்க.